காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா, நேற்றைய தினம் வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஓவரால் கட் ஆஃப் எல்லாமே வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்மக்கிட்ட படித்த நிறையா காவல்துறை சொந்தங்கள் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மார்க்கு, ரெண்டு மார்க்கு, அரை மார்க்லலாம் வந்து மிஸ் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுமே வந்து மனம் தளராமல் அடுத்து வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு தோல்வியை பார்த்து நம்ம வந்து பயந்துட்டோம், அடுத்து ட்ரை பண்ணலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் போனால் போகட்டும். ஸோ இதை விட பெட்டராக வந்து அடுத்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ 2025இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாம் வந்து கண்டிப்பாக கால்பர் வரும். ஸோ அந்த எக்ஸாமுக்கு நம்ம நல்லா படித்தோம் அப்படின்னா ஈஸியாக எஸ்ஐக்கான யூனிஃபார்ம் வந்து நம்ம போட முடியும். ஸோ அந்த ஒரு மோட்டிவேஷனோட நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து போட்டி போடக்கூடிய காவல்துறை சொந்தங்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. இதில் எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன், அதனால வந்து அடுத்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண மாட்டேன், படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், நான் என்ன தான் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆனாலும் கூட படித்ததை திரும்ப படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷனோட படிக்கிற எல்லா காவல்துறை சொந்தங்களுமே வந்து ஒரு எக்ஸாமில் மிஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாமில் வந்து கிளியர் பண்ணி வேலைக்கு வந்து போயிருந்தாங்க. அது உங்களுக்கே வந்து தெரியும், சரியா? அதே மாதிரி இப்போ காம்படிஷன் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இதில் யார் அதிகமாக பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரெஷராக படிக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து பாஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னக்கூட்டி சர்வீஸ் உள்ளவங்க வந்து ரொம்ப பேர் வந்து பாஸ் பண்ண மாட்டேங்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே நமக்கு எல்லாமே தெரியும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அசால்ட்டில் வந்து படித்ததை திருப்பி பார்க்காம தெரிஞ்சதை ரிவைஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால வந்து அவங்க வந்து பாஸ் பண்ண மாட்டேங்காங்க. ஆனால் ப்ரெஷராக இந்த 17 பேஜு, 18 பேஜு, 19 பேஜு இவங்கெல்லாம் வந்து வராங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்து முடிஞ்ச எஸ்ஐ எக்ஸாமில் 17 பேஜ்லேருந்து நிறைய பேர் வந்து பாஸ். ஸோ என்ன ரீசன்? எல்லாமே வந்து அவங்க சொல்கிறத மட்டும் படிக்காங்க. அதே மாதிரி புதுசாக தெரிஞ்சுக்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி சர்வீஸில் உள்ளவங்க பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, பார்த்துக்கலாம் அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படி மாதிரி வந்து டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறதுனால வந்து பாஸ் பண்ண முடியலை, சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியலை. ஸோ இதை ஏன் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, 17 பேஜு, 18 பேஜு இவங்க எல்லாருமே வந்து புதுசாக வந்து படிப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ என் லா வந்து மாறி போச்சு. ஃபஸ்ட்டு மாதிரி ஐபிசி, சிஆர்பிசி, ஐஏ வந்து கிடையாது. இப்போ எல்லாமே வந்து பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்ஏ அது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக படிக்க வரவங்களுக்கு எல்லாமே புதுசாக இருக்கும். ஆல்ரெடி படிச்சுட்டு ஓல்டு லா படிச்சுட்டு நியூ லா படிக்கிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செக்ஷன் எல்லாமே வந்து மாறும். அதனால புதுசாக படிக்கிறவங்க ஒரு தெளிவோடு வந்து படிப்பாங்க. பழசை படிச்சுட்டு புதுசாக படிக்கிறவங்க வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸோடு வந்து படிப்பாங்க. ஸோ பழசை எல்லாமே மறந்துட்டு நீங்கள் புதுசாக படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இருக்கும். அதே மாதிரி நிறையா காவல்துறை சொந்தங்கள் இப்போ புதுசாக படிக்கிறவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்கும்போது, சார் புதுலாவை வந்து நம்ம எப்படி படிக்கணும், அதே மாதிரி நம்ம போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் கிட்டத்தட்ட 858 ஆணைகள் இருக்குது. இந்த 858மே வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து இம்பார்ட்டன்ஸா, அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்கிங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ தொகுப்பில் முழுக்க முழுக்க தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள், போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 47 அத்தியாயம் 858 ஆணைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த தமிழ்நாடு காவல் நிலைய ஆணையை பொறுத்த மட்டும் grade 2 PC, grade 1 PC, head constable, SSI, SI, inspector, DSP, ASP, SP இந்த மாதிரி ஒவ்வொரு அதிகாரியும் பணியாற்றக்கூடிய அந்த செயல்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்லக்கூடியதான் இந்த பிஎஸ்ஓ. ஸோ இதில் நமக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர், ஒரு எஸ்ஐயா ஆகுறோம் அப்படின்னா அந்த ஸ்டேஷனில் grade 2, grade 2, grade 1, head constable, SSI, இது போக சப் இன்ஸ்பெக்டர் இவங்கெல்லாம் வந்து என்ன ரோலில் வந்து இயங்கிக்கிட்டு இருக்காங்க, பணியாற்றிட்டு இருக்காங்க, இதை பற்றி தான் வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ இன்ஸ்பெக்டர் இருக்காங்க அப்படின்னா இன்ஸ்பெக்டர் வந்து டெய்லியுமே வந்து ரவுண்ட்ஸ் போவாங்க, ஒரு கேஸ் இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்து போவாங்க. ஸோ அப்போ அவங்க எந்த ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணுறாங்க, அந்த ஃபார்ம் நம்பர் என்ன அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து இதில் தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள் இதில் பொறுத்த மட்டும் வந்து பேரா டியூட்டி வந்து எந்த பிஎஸ்ஓ, நைட் ரவுண்ட்ஸ் வந்து எந்த பிஎஸ்ஓ, கோர்ட்டுக்கு வந்து நம்ம எஸ்கார்டாக போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பிஎஸ்ஓ, வெஹிக்கிள் செக் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பிஎஸ்ஓ, எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம எதுக்காவது போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பிஎஸ்ஓ. ஸோ அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து இந்த பிஎஸ்ஓவில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன பிஎஸ்ஓ அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும், நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாமல் தான் வந்து டியூட்டி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாடு காவல் நிலைய ஆணையை பொறுத்த மட்டும் வந்து அது காவல்துறைக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் தெளிதல் தன்மையோடு படிச்சீங்க அப்படின்னா பெட்டராக வந்து இருக்கும். ஓகே, அதே மாதிரி இப்போ பிஎன்எஸ் பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா, அதே மாதிரி பாரதிய அதிநியம் அந்த மாதிரி படிக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா புதுசாக படிக்கும்போது வந்து எல்லாத்தையுமே வந்து கம்பேர் பண்ணி படிங்க, அப்படின்னா தான் வந்து பெட்டராக இருக்கும். இப்போ பிஎன்எஸ்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு, சிறை காவல் தண்டனையா, கடுங்காவல் தண்டனையா, ஆயுள் தண்டனையா, மரண தண்டனையா, பெனால்ட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து இருக்கும். பிஎன்எஸ்எஸ் பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா. ஸோ இது வந்து காவல்துறை, நீதித்துறை இது ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம பிஎன்எஸ்ல வந்து ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அதை பார்த்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுவோம். அதே ஆணோ பெண்ணையோ வந்து நம்ம அரெஸ்ட் பண்ண போகிறோம், கைது பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன என்ன இது இருக்குது, ப்ராசஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி வந்து நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து இது அதே மாதிரி நம்ம ஒருத்தர் மேலே வந்து கேஸ் போட்டாச்சு, பிஎன்எஸ் படி வந்து கேஸ் ஃபைல் பண்ணியாச்சு, பிஎன்எஸ்எஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணியாச்சு. அந்த கேஸை நிரூபணம் செய்ய வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிஎஸ்ஏ வந்து தேவை, எவிடன்ஸ் வந்து தேவை. ஸோ சட்டங்களின் இதய துடிப்பு என்ன அப்படின்னா பிஎஸ்ஏ. ஓகேவா? ஸோ அப்போ அந்த பிஎஸ்ஏக்கான அந்த எவிடன்ஸை வந்து நம்ம என்ன கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக படிக்க வரவங்க நீங்கள் வந்து குழப்பம் இல்லாமல் ஒரு தெளிவோடு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு லால இருந்துமே வந்து ஒரு ஆவரேஜான கொஸ்டின் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு புரிதல் தன்மையோட ஒரு தெளிதல் தன்மையோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வரக்கூடிய எஸ் எக்ஸாம் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து எலிஜிபிள், அதே மாதிரி ஓப்பன் கோட்டாவுக்கும் நான் வந்து எலிஜிபிள், நான் ரெண்டு எக்ஸாமும் எழுதட்டுமா, எது படித்தோம் அப்படின்னா ஈஸியாக உள்ளே போக முடியும் அப்படிங்கிற மாதிரியுமே கேட்குங்க. நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவே வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து இப்போ ஒரு 10,000 பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 10,000 பேருமே வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண மாட்டாங்க. கரெக்டாக? ஏன்னா ஒரு சிலர் வந்து எழுதி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க, ஒரு சிலர் வந்து கிடைச்சா கிடைக்கலன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ப்ராப்பராக படிக்கிறவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மி தான். ஒரு 10,000 பேர்த்தில் ஒரு 5,000 பேரோ 4,000 பேரோ தான் சம்திங் வந்து படிப்பாங்க. ஸோ அப்போது அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஓப்பன் கோட்டாக்கு போட்டி போட்டீங்க அப்படின்னா ஓப்பன் கோட்டாவில் 1 லட்சம் பேரோ 2 லட்சம் பேரோ அப்ளை பண்ணுவாங்க. அதில் எப்படியும் 50,000 பேர் 80,000 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக படிப்பாங்க. ஒன்று காலேஜ் படிச்சுட்டு இருப்பாங்க, இல்லைனா காலேஜ் முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாமோ இல்லைனா குரூப் 4 எக்ஸாமோ குரூப் 2 எக்ஸாமோ படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து போட்டி போடுவாங்க. இல்லைனா யூபிஎஸ்சி படிக்கிறவங்க வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து போட்டி போட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய ரொம்ப ஈஸியான எக்ஸாம் அப்படின்னா TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஏ எக்ஸாம் ஒன்று, பிசி எக்ஸாம் ஒன்று. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம் ஈஸியாக வந்து படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். அதனால குரூப் 1 படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் எஸ் எக்ஸாம் எழுதுவாங்க, குரூப் 2 படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் எஸ் எக்ஸாமுக்கு போட்டி போடுவாங்க. அதனால ஓப்பன் கோட்டா ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டிபார்ட்மெண்ட் கோட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்க்கிளில் வந்து நம்ம போட்டி போடுற மாதிரி இருக்கும். அது வந்து ஏன் சொல்கிறேன்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு, சரியா? எப்படி நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்க போகிறீங்க, காவல்துறையில் தான் வந்து இருக்க போகிறீங்க, எப்படியுமே வந்து லா வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போது சட்டம் தெரிஞ்ச ஒரு லா போலீஸாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகே, இப்போ இந்த பிஎஸ்ஓவை பொறுத்த மட்டும் வந்து தமிழ்நாடு காவல் நிலைய ஆணை எல்லாமே வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி grade 2 PC, grade 1 PC, head constable, SSI, SI, inspector, ASP, DSP, JCB இந்த மாதிரி ஒவ்வொரு ரேங்காக வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம. அது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஓகே, அதே மாதிரி இப்போ இந்த பிஎஸ்ஓல ஹெட் கான்ஸ்டபிள் தலைமை காவலர் பற்றி கூறக்கூடிய தமிழ்நாடு காவல் நிலை ஆணை என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கலாம். ஸோ இது வந்து நிறைய பேத்துக்கு தெரியலாம், நிறைய பேத்துக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஸோ ஹெட் கான்ஸ்டபிள் பற்றி சொல்லக்கூடிய பிஎஸ்ஓ என்ன அப்படின்னா பிஎஸ்ஓ 201. அப்போ ஒரு ஸ்டேஷன் இருக்கு, அந்த ஸ்டேஷனில் எஸ்ஐ வந்து ஆஃபீஸராக வந்து இருப்பாங்க. அந்த ஆஃபீஸர் வந்து வேற வேற ஏதோ என்கொயரிக்கோ இன்வெஸ்டிகேஷனுக்கோ வந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய தலைமை காவலர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து கரெக்டாக வந்து பாதுகாக்கணும். கரெக்டாக. அதே மாதிரி அந்த ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய கிரேடு 2 PC, grade 1 PC அவங்களுக்கு என்ன ஒர்க் கொடுக்கணுமோ அதையுமே வந்து எஸ்ஐ இல்லாத பட்சத்தில் தலைமை காவலர் வந்து கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இதை பற்றி சொல்லக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள் பற்றி சொல்லக்கூடியதான் பிஎஸ்ஓ 201. அதே மாதிரி பிஎஸ்ஓ 203 வந்து என்ன சொல்லுது? ஸ்டேஷன் ரைட்டர். இப்போ நிறைய ஸ்டேஷனில் வந்து ரைட்டரை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அந்த ரைட்டருக்கு வந்து என்னெல்லாம் பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அசிய போலீஸ் ஆகிய உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து தெரியும். அப்போ ஒரு ஸ்டேஷனில் ஒரு ரைட்டர் இருக்காங்க அப்படின்னா அந்த ரைட்டருக்கு வந்து என்னென்ன பவர் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையுமே அந்த ஸ்டேஷன் ரைட்டர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியது பிஎஸ்ஓ 203. ஓகே, இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பேரா டியூட்டி பார்ப்போம், எஸ்கார்டு போவோம், நைட் ரவுண்ட்ஸ் போவோம், பந்தோஸ்து போவோம், இந்த மாதிரி நிறையா டியூட்டி வந்து பார்த்துட்டு இருப்போம். ஆனால் ஏன் போகிறோம் எதுக்கு போகிறோம்னு தெரியாது, சும்மா போக சொன்னாங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து போய்கிட்டு இருப்போம். ஸோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் வந்து போகாமல் சும்மா ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி போகாமல் நீங்கள் பேரா டியூட்டி போகிறீங்களா, அதுக்கு என்ன பிஎஸ்ஓ. அதே மாதிரி இப்போ ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கோர்ட்டுக்கு வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து கூப்பிட்டு போகிறீங்களா, அதுக்கு என்ன பிஎஸ்ஓ. அதே மாதிரி ஸ்டேஷன்ல இருந்து ஒரு டாக்குமெண்ட்டோ ஒரு கேஸ் ஃபைலோ வந்து நீங்கள் எஸ்பி ஆஃபீஸ்க்கோ இல்லைனா வேற ஏதாவது டிஜிபி ஆஃபீஸ்க்கோ டிஜி ஆஃபீஸ்க்கோ கொண்டு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பிஎஸ்ஓ. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதாவது நீங்கள் படித்து மக்கார் பண்ணுறதை விட ப்ராக்டிக்கலாக நீங்கள் டே டு டே லைஃப்பில் உங்கள் டியூட்டியில் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா பெட்டராக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து அவுட் போஸ்ட் இருக்கும். ஒரு சிட்டி இருக்கும், இல்லைனா வேற ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னா அவுட் போஸ்ட் இருக்கும். அந்த அவுட் போஸ்ட் சொல்லக்கூடிய பிஎஸ்ஓ என்ன, அந்த அவுட் போஸ்ட்டில் வந்து என்னெல்லாம் ப்ராப்பராக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஎஸ்ஓ என்ன, அதை பற்றியுமே வந்து கேட்கலாம். அதே மாதிரி ஸ்டேஷன் சார்ஜ், ஸோ அதை பற்றி என்ன பிஎஸ்ஓ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆய்வாளர்களின் வழக்கு நாள் குறிப்பு, அதாவது இன்ஸ்பெக்டர் கேஸ் டைரி, அதை பற்றி சொல்லக்கூடிய பிஎஸ்ஓ என்ன. ஸோ பிஎஸ்ஓ 211 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆய்வாளர்கள் நாட்குறிப்பு பற்றி சொல்லக்கூடியது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா காவல் நிலைய அலுவலர்கள் காவல் நிலைய அறிக்கை அனுப்புதல், அதாவது station house officers to send station house report. ஒரு ஸ்டேஷன் இருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேஷனில் டே டு டே லைஃப்பில் வந்து என்னெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு அதை எல்லாமே வந்து ஹையர் அத்தாரிட்டிக்கு வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி சொல்லக்கூடிய பிஎஸ்ஓ என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் இருக்காரு அப்படின்னா ஒரு ஸ்டேஷனில் அந்த ஸ்டேஷனுக்கு லிமிட்டுக்கு உட்பட்ட இடத்த வந்து அவர் எப்போவாவது ஒரு டைம் வந்து ரவுண்ட்ஸ் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லிமிட்டுக்கு இருக்கக்கூடிய வில்லேஜ்லேயோ இல்லைனா ஒரு நகரத்துலேயோ வந்து என்னென்ன சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு, எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ எல்என்டோ இருக்கும், கிரைம் இருக்கும், சைபர் கிரைம் இருக்கும், டிராஃபிக் இருக்கும். ஸோ இவங்களுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஏஆர் இருக்காங்க, அதே மாதிரி கிரேடு 2 PC, grade 1 PC இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சில ஒர்க்கு ப்ராசஸ் இருக்கும், அதையுமே வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை பற்றி சொல்லக்கூடியதான் பிஎஸ்ஓ. ஓகே, ஸோ இப்படி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பெட்டராக வந்து மார்க் வந்து அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள் ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் படிக்கணும், அப்போ தான் ஈஸி. படிக்கல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ப்ரெஷராக படிக்கிறவங்க நீங்கள் நல்லா படிங்க. ஆல்ரெடி நான் படிச்சுட்டேன் சார், எனக்கு ஒரு மார்க் 2 மார்க்கில் போச்சு, நான் மறுபடியும் படிக்கணுமா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மறுபடியும் ஒரு டைம் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். படிக்கிறத பற்றி எந்த விதமான தப்புமே கிடையாது. நீங்கள் படிக்க படிக்க நீங்கள் தான் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே இருப்பீங்க. அதனால படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை அண்டு துறை சார்ந்த காவல்துறை சார்பு ஆய்வாளர் அதுக்கான test page and law classes எல்லாமே வந்து நம்ம ஷெடியூல் எல்லாமே நம்ம வந்து ப்ராசஸில் இருக்குது. இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து அதுக்கான ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை சொந்தங்கள் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டியாக வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.